அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம ஒரு டீச்சர், ஆக்சுவலாக ஒரு டீச்சர் வந்துட்டு என்னுடைய குழந்தைக்கு ஒரு ப்ராஜெக்டை கொடுக்கணும் அப்படின்ற கான்செப்ட் தான் கொடுத்துருக்கேன். என்னுடைய பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஆனால் நான் நிறைய அவங்களுக்காக ஒர்க் அவுட் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் என் மனசுக்குள்ளே இருக்குது. ஏன்னா பணம் செலவு பண்ணனாலும் என்னுடைய மனம் நிறைய செலவு பண்ணணும் அப்படின்றத மட்டும் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு எக்ஸிபிஷன் செஞ்சு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் சொன்னாங்க. ஆனால் என்னுடைய கான்செப்டை நான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ யாராவது குழந்தைங்கள் நீங்கள் ஏதாவது நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி, ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்துட்டு இது மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். இதில் எதுவுமே காஸ்ட் கிடையாது. முக்கியமாக இதில் எதுவுமே நாங்கள் பணம் செலவே பண்ணலை, ஒரு ரூபா கூட செலவு பண்ணலை. அதை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க. ஆனால் இந்த சார்ட்டுக்கெலாம் அஞ்சு ரூபா செலவாயிருக்கும், பத்து ரூபா செலவாயிருக்கும். பட் இது ஒரு பெரிய காசு இல்லை. நான் சொல்கிறது இந்த ஒரு ரூபான்றது வந்து ஒரு நூறுரூவாய்க்கு மேலே அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க. என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னுடைய அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துங்க. த்ரீ ஆர் அப்படின்னு நிறைய நீங்கள் சயின்ஸ் புக்கில் இவிஎஸில் படிச்சிருப்பீங்க. அதாவது த்ரீ ஆர் அப்படின்னாக்கா ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் அப்படின்ன்றது தான் இந்த ப்ராஜெக்டோடைய நேமு. இப்போ பாருங்கள், ரீயூஸ் அப்படின்றத இப்போ இதில் பாருங்கள், ரெடியூஸ்ன்னு கொடுத்துருக்கீங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் த்ரீ ஆரில் ரெடியூஸ்ன்றது தான் முதல்ல ஃபஸ்ட்டு வர்றது. அது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஒரு விசிறி மட்டை. இது வந்துட்டு நம்ம கடையில் துணி வாங்க போனோம்னா கொடுப்பாங்க, ராம் சில்க்ஸில் கொடுத்தது. இது வந்துட்டு ஓலை மட்டை. இது நானே பின்ன ஒரு விசிறி மட்டை தான், நல்லா காற்று வரும். இந்த விசிறி மட்டை வந்துட்டு எனக்கு பின்ன தெரியும், இதை நான் பின்னிருக்கேன். இந்த விசிறி மட்டை இயற்கையாக வளரக்கூடிய ஒரு பனை ஓலையிலேருந்து உருவாக்குறது. நம்ம ரெடியூஸ் பண்ணணும், பிளாஸ்டிக்கை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி விசிறி மட்டையை நம்ம பயன்படுத்தலாம். கடையில் இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த விசிறி மட்டைக்கு பதிலாக இந்த விசிறி மட்டையை கொடுக்கலாம். இதை கொடுத்தோம் அப்படின்னாக்கா இதை செய்யக்கூடியவருடைய வாழ்வாதாரமும் இந்த கலையுமே நீடித்து வரும். ஸோ இது ரெடியூஸ் பண்ணலாம், பிளாஸ்டிக்கை ரெடியூஸ் பண்ணிவிட்டு இதை பயன்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் பிளாஸ்டிக் வந்து ரெடியூ பண் ரெடியூஸ் பண்ணுறது கம்மி தான், கஷ்டம் தான். பட் இருந்தாலும் ஒரு மாறுதலுக்கு இந்த தொழிலை வாழ வைக்கிறதுக்காகவாது நம்ம இதை செய்யணும், இந்த கலையை அடுத்து கொண்டு போகிறதுக்காக பண்ணணும். ஓகேங்களா? இது ரெடியூஸ் பண்ணுறேன் பிளாஸ்டிக்கு பிளா இது ஓலை மட்டையில் ரெடியூஸ் பண்ணுறது. இது ரீயூஸ். நிறைய பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் வந்துடுச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை ஒரு சின்னதாக ஒரு செடி மாதிரியோ நிறைய கிரியேட்டிவிட்டியான இனோவேட்டிவான மெட்டீரியல் நம்ம செய்து நம்மளுடைய வீட்டில் அழகு பொருட்களாக நம்ம வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். இது ரீயூஸ். ஒரு பொருளை மறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறது தான் ரீயூஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பொருளை அதை நம்ம அழகுபடுத்தி இல்லை அதை வேறு மாற்றம் பண்ணி என்ன பண்ணலாம், ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மூன்றாவதாக சொல்லக்கூடிய ரீசைக்கிள். அதாவது ரீசைக்கிள் அப்படின்றது மறுசுழற்சி. ஒரு பொருளை அரைச்சி நம்ம அடுத்தது பயன்படுத்துறது தான் அந்த ரீசைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த நியூஸ் பேப்பர், இந்த நியூஸ் பேப்பர் வந்து நம்ம நிறைய வாங்குவோம், அதை மாதந்தோறும் வச்சிருப்போம். நம்ம நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஊற வச்சு என்ன பண்ணுவாங்க, முறம் மொழுகுவாங்க. அதாவது அரிசி புடைக்கக்கூடிய முறத்தை மொழுகிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ எல்லாமே பிளாஸ்டிக் முரம் ஆயிடுச்சுனால அதுவுமே பயன்பாட்டு கம்மியாயிடுச்சு. ஏன்னா அந்த முறம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிளாஸ்டிக் முறம் இருக்குது, அந்த மூலிகைகளில் பின்னக்கூடிய முறங்கள் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்துட்டு இங்கேயே ரெடியூஸ் ஆகிடும். ஓகேங்களா? இந்த ஆரம்ப நிலையிலே அது ரெடியூஸ் ஆகும். அப்போ கண்டினியூட்டியாக ஆகிட்டு வரதுனால இப்போ இந்த நியூஸ் பேப்பர் வேஸ்ட்டாக நம்ம போடுவோம். இதேமாதிரி அட்டைப்பெட்டிக்கெலாம் ரீசைக்கிள் பண்ணுறாங்க, பெரிய பெரிய கம்பெனிகளில் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம ரீசைக்கிள் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம் பாருங்க, சும்மா ஒரு ரெண்டு பெண் குயின், இது குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு பயன்படுத்தலாம், இல்லை அழகு சாதன பொருட்களாக நம்ம வீட்டில் செல்ஃபில் வைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து பயன்படுது. ஒரு சின்னதாக ஒரு குழந்தைங்களுக்கு எளிதாக புரியறதுக்காக நான் ஒரு சின்னதாக இதை நான் செய்திருக்கேன். இதை அரைச்சி நம்ம கம்மு தடவி நம்ம இதை மேக் பண்ண போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் வேலைப்பாடுகள். அதான் சொன்னேன் இல்லையா, பணம் செலுத்துறதோட கொஞ்சம் மனம் செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த நிலைக்கு போகலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், யூஸ் ரெடியூஸ், யூஸ் பண்ணுங்கள் ஆனால் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணுங்கள் ரீயூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள் ரீசைக்கிள் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் பண்ணிட்டு வரேன். இங்கே பாருங்கள், யூஸ் don't misuse. இது எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கே கொட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ரீயூஸோ ரீசைக்கிளோ பண்ணீங்கன்னா இந்த ஏரி குளம் குட்டைக்கு கம்மியான மெட்டீரியல் வந்து சேரும். அப்படி இல்லை அப்படின்னா இது எல்லாமே ஜாஸ்தியாக வந்து இந்த நீர்நிலையில் கொட்ட ஆரம்பிச்சிருவோம். நீர்நிலைகள் மாசுபட்டுதுன்னா என்ன ஆகிடும் பாருங்க, இதில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இறந்து போகும். இறந்து போச்சு அப்படின்னாக்கா இங்கே கொசு உற்பத்தி அதிகமாகும். கொசு உற்பத்தி அதிகமாச்சு அப்படின்னாக்கா நமக்கு நிறைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ஏற்படும். Please reduce, reuse, recycle. Otherwise இவங்க எல்லாருமே இறக்குற சூழல் ஏற்பட்டுரும். இது எல்லாமே இறந்துருச்சு அப்படின்னா ஒன்று ஒன்று சார்ந்து இருக்கும் லைஃப் சைக்கிளில். இதில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகளை லார்வாக்களெல்லாம் இந்த மீன்கள் இந்த இதெல்லாம் உணவுகளை உட்கொள்ளும். ஸோ அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மீன்கள்லாம் நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். இது எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னா யாருக்குமே பயன் தராமல் இந்த நீர்நிலைகளும் கெட்டு போய் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய உற்பத்தி கொசுக்கள்லாம் அதிகமாக உற்பத்தி ஆகி நம்ம இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஆரம்பிச்சிடும். ஸோ எங்கே ஆரம்பித்து எங்கே இதோடைய பலன் எப்படி போய் முடியுது அப்படின்றத பார்த்துங்க. இங்கேயே நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு நம்ம கொட்டுறது எல்லாத்தையுமே குறைச்சிடலாம். இதில் வளரக்கூடிய உயிரினங்கள், இதில் இருக்கக்கூடிய எண்ணற்ற தாவரங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதை எளிய குழந்தைகள், அதாவது அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்கள் ப்ராஜெக்ட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த த்ரீ ஆர் அப்படின்ற ஒரு கான்செப்டை எடுத்து, அதாவது ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்து வரும் தலைமுறைகளுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு சின்ன ஒரு இதுதான். மிஞ்சி போனால் நம்ம ஒரு பத்து ரூபா கூட நம்ம செலவு பண்ணியிருப்போமான்றது அதிகம். நான் அவ்வளோவா செலவு பண்ணலை. இந்த சார்ட்லாம் நான் ஆரம்ப நிலையில் வச்சுருந்த சார்ட்டு. இங்கே பாருங்கள், ஸ்டிக்கு கூடமே நான் முழுங்கில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன் என்னுடைய வேலைக்கு. அதையே நான் வந்துட்டு மேக் பண்ணிட்டேன்.
இதெல்லாம் நம்ம கையால் மேக் பண்ணது. இது எல்லாமே மூலிகைகள் தான். டேப்லாம் நம்ம வலைக்கு பயன்படுத்துகிற டேப்பை நம்ம பயன்படுத்திட்டோம். ஸோ இதெல்லாம் பன்னெண்டு ரூபா டேப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம காசு இல்லையே, கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம படிக்கிறோம், இருந்தாலும் காசு இல்லை அப்படின்ட்டு எந்த பேரண்ட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஆர்வமான விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சிகள் ஜாஸ்தி அடையும். என்னுடைய தாய் தந்தைகள் எனக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இல்லை. இன்றைக்கி நம்ம படிச்சிருக்கோம். இன்றைக்கி என்னுடைய குழந்தைகளுக்கு இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க அரசாங்க பள்ளியில் படித்தாலுமே அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. நம்ம தனியார் பள்ளியான மோகத்தை தவிர்த்து நம்ம அரசாங்க பள்ளியை நம்ம உயர வச்சோம் அப்படின்னாக்கா நிறைய பேருக்கான வேலை வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எனக்கு பதினஞ்சு வருடமாக படித்து வேலை கிடைக்கல, ஆசிரியர் படித்து. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அரசாங்க பள்ளியில் சேர்ந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அரசாங்க பள்ளியில் நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்கு உறுதுணையாக இருக்கும். Three R reduce, reuse, recycle மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மறுசுழற்சி பண்ணி நீங்கள் உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாத்து நிறைய உயிரினங்களை காப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
ஜெயமா நில்லு, அந்த பொம்மையை வையா.